அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
சாப்பிட்டு திரும்ப வந்துட்டேன்.
ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். ஒவ்வொரு படமும் வந்து பிரசாத் லேப்ல பூஜை போடும் போதெல்லாம் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடையும் மிகப்பெரிய ஒரு வேண்டுதலோடையும் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
எடு.
அந்த வகையில் இந்த படம் வந்து hidden camera. ஜித்தன் சார் வந்து நேரடியாக நான் வந்து பார்த்து பழகினதில்லை, ஆனால் தெரியும். நிறைய மேட்ச்சில் கிரிக்கெட்லாம் விளையாடிருக்கோம், நட்சத்திர கிரிக்கெட்லாம் விளையாடிருக்கோம். அது இல்லாமல் வந்து ரொம்ப மிகச்சிறந்த மனிதர். ஆரம்பத்தில் இவர் விஜய் சொல்லும்போது கரெக்டாக சொன்னார் அவரை பற்றி. எளிமையாக ஒரு 4 வார்த்தையில் முடிச்சிட்டாரு ஜித்தன் சார் யார் அப்படின்னு சொல்லி. ரமேஷ் தான் அவர் பேர்னால ஜித்தன் அப்படிங்கிற பேர் வந்து காரணம் வின்சென்ட் செல்வா சார். அந்த படத்தோடைய இந்த படத்துக்கும் அந்த படத்துக்கும் அந்த படம் தான் அவருக்கு வந்து மிகப்பெரிய அடையாளமாக மாறிச்சு. இந்த படம், இந்த 16வது படம், இன்று ஆரம்பிக்கிற இந்த படமும் ஒரு அடையாளம் மாற போகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒற்றுமை இருக்குது, அதை சொல்லிடுறேன். அதை நீங்கள் எப்படின்னா எடுத்துக்கோங்க. ஜித்தன் அப்படிங்கிறது ஒரு ஹாலோமேன், அதாவது மறைவான ஒரு மனிதன் தான் தன்னுடைய ஆசைகளை வந்து வெளிப்படுத்திக்கிற மாதிரி அந்த மறைஞ்சதுக்கு அப்புறம் அவன் வந்து என்ன பண்ணுறான் அப்படிங்கிறது அந்த கதை. ஹாலோ ஹிடன் அப்படிங்கிறதும் ஒரு மறைவு தான். ஸோ ரெண்டுமே ஒரு பொருத்தி பார்த்தா அந்த படத்துக்கு பிறகு இவருக்கு இந்த படம் hidden camera சடனாக ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் ஒரு வாழ்த்தலாம். அதாவது சினிமாவில் சமகாலத்தில் வந்து நடிக்க இன்னும் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதே வந்து ஒரு படத்தில் கஞ்சக்கரம் சொல்லுவார், உங்களோடலாம் வாழ்றதே பெரிய சாதனை தான்டா அப்படின்ட்டு. அந்த மாதிரி சினிமாவில் இப்போ இருக்கிறதே பெரிய சாதனை அப்படின்னு மாதிரி ஆகி போயிடுச்சு. அதாவது இது இந்த தொழில் மட்டும் என்னன்னா ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது ஒரு தொழிலுங்க. சாகிற வரைக்கும் நடிக்கலாம், 80-90லேயும் நடிக்கலாம், பிறந்த குழந்தையும் நடிக்கலாம். ஆனால் இதில் என்ன நடக்கும்னு சொன்னால், இப்போ லைம் லைட்டில் ஒருத்தங்க இருக்காங்களா இல்லையாங்கிறத வச்சு தான் அவங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு பாருங்களேன். வேலையிலிருந்து நடிகர் அப்படின்லாம் கிடையாது, வாய்ப்பிலிருந்து நடிகர், வாய்ப்பிலிருந்து நடிகை. வாய்ப்பு இருந்தால் தான் சினிமா, இல்லைன்னா சினிமா கிடையாது. ஸோ இந்த மாதிரி மேடைகளில் நான் கேட்டுக்கிற ஒரு விஷயம், இயக்குனர் அருண்ராஜ் சார், நிறைய திறமையாளர்கள் நிறைய இன்னும் சுற்றிக்கிட்டே இருக்காங்க, வாய்ப்பு கிடைக்காத ஏங்கிட்டே இருக்காங்க, எங்கே போகிறதுன்னு தெரியாமல். இந்த சோசியல் மீடியாக்களில் வர பிரபலங்களெல்லாம் வச்சுக்கிட்டு சேனலில் பண்ணலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த இவ்வளோண்டு 48 இன்ச்சு ஸ்க்ரீனில் ஒரு மொபைல் ஃபோனில் உங்களுடைய திறமைகள் வெளிப்படுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. 70 mm ஸ்க்ரீனில் ஒரு மேஜிக் ஒன்று நடக்கும், அது எல்லாராலுமே பண்ண முடியாது. அது சினிமா is பெரிய பிக் ஆர்ட். அதுக்காக போராட்டி இருக்க நிறைய இந்த நம்ம கையால் செல்வராஜ் சார்லாம் மிகச்சிறந்த நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது 25 வருஷம் 30 வருஷம் இன்னும் வந்து வாய்ப்புக்காக ஏங்கிக்கிட்டு இருக்க நல்ல நடிகர்களை நீங்கள் பயன்படுத்தணும், அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. ஸோ வாய்ப்பு கேட்கலாம் சார் மேடையில். ஏன்னா எனக்கு ஒரு சம்பவம் நடந்தது, நான் இங்கே சொல்லிக்கிறேன். உங்களுக்கு தெரியும், நேஷ்னல் அவார்டு வாங்கின நம்ம சிவசங்கர் மாஸ்டர். நான் வந்து 2வது படத்துக்கு சும்மாவே ஆடுவோம் வந்து 2வது ஃப்ளோரில் போட்டிருந்தேன் ஆஃபீஸ். அதுக்கு வந்து படிக்கட்டு தான் இருக்குது, ஏன்னா லிஃப்ட் இல்லை. ஒரு நாள் என்ன பண்ணுறேன், சார் சார் சிவசங்கர் மாஸ்டர் வந்திருக்காரு, அவர் படிக்கட்டில் ஏறி வந்துட்டு, ஷப்பா மாஸ்டர் மாஸ்டர் என்ன மாஸ்டர், நான் ஓடி வந்துட்டேன். ஏன்னா ஒரு 10 படம் அவர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன். என்ன மாஸ்டர் நீங்கள் வரக்கூடாது, நீங்கள் ஏன் மாஸ்டர் வரீங்க, ஒரு ஃபோன் பண்ணக்கூடாது கேட்டேன். அவர் சொல்றாரு, ஏண்டி முண்டை, நான் உங்ககிட்ட காசு தான் கேட்டு வரக்கூடாது, வாய்ப்பு கேட்டு வரலாம், அதான் என் வேலைடா அப்படின்னாரு. ஸோ அப்பேற்பட்ட மனுஷன் கடைசி காலத்தில் கூட வாய்ப்பு கேட்டு தெரிஞ்ச இடம் வந்து சினிமா. ஸோ நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுங்க. இந்த படத்தில் பணியாற்றக்கூடிய அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்கள், கேமராமேன் சார், இசையமைப்பாளர், எடிட்டர், இவங்க எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். வந்திருக்கும் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய சக கலைஞர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, மீண்டும் ஜித்தன் ராஜ் அவருக்கு ஒரு கரகோஷத்தை கொடுத்து என் சார்பாக மீண்டும் வாங்க சார் ஜித்தனாக அப்படின்னு சொல்லி எல்லாரும் சார்பாக கேட்டு வெற்றிக்கு வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you so much.